வணக்கம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பெண்களுக்கு எதிரான அந்த வன்முறைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக மதுரை ஒத்தக்கடை பகுதியில் ஜெராக்ஸ் கடையில் வேலை பார்த்து வந்த பெண் மீது சித்திக் ராஜா என்பவர் வந்து பார்த்தோம்னால் கண்மூடித்தனமான ஒரு தாக்குதலை நடத்தினார். அதைத் தொடர்ந்து தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் பெண்கள் மீதான அந்த வன்கொடுமை வன்கொடுமைகள் தற்பொழுது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியரே வந்து பார்த்தோம்னால் குத்தி கொலை செய்யப்பட்டார். அதே போன்று தற்பொழுது பெண்கள் மீதான வன்முறை வன்முறைகள் அதிகரித்து வரக்கூடிய சூழ்நிலையில் இது தொடர்பாக தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் சர்வதேச அளவில் பெண்களின் முன்னேற்றம் முன்பை விட நம்பிக்கை அளிப்பதாக இருந்தாலும் அவர்களுக்கான பாதுகாப்பு இன்னும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. பெண் விடுதலை பேசும் தமிழ்நாட்டில் பெண்கள் மற்றும் பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான அந்த வன்முறை சம்பவங்கள் நாள்தோறும் நிகழ்வதாக வரும் செய்திகள் துயரம் அளிக்கின்றன. பெண்கள் மீதான வன்முறைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதை தடுக்க நீதித்துறையின் துணையோடு ஆட்சியாளர்கள் இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்கள் மீது முறையான வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். இது போன்ற குற்ற சம்பவங்கள் இனி வரக்கூடிய நாளங்களில் நடைபெறாமல் தடுப்பதற்கு அனைத்து வித முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் காவல்துறையினர் எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். அதே போன்று பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்பான புகார்களுக்கு அரசு தனி இணையதளத்தை உருவாக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு தெரிவித்திருக்கிறது. இதற்கு மதிப்பளித்து தமிழக அரசு தனி ஒரு இணையதளத்தை உருவாக்க வேண்டும். அதாவது பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான வழக்குகளை வந்து அவர்கள் நேரடியாக வந்து புகார்களை வந்து தெரிவிக்க முடியாது என்பதனால் இணையதளம் மூலமாக அவர்கள் புகார் அளிக்கக்கூடிய வகையில் ஒரு தனி வெப்சைட்டை உருவாக்க வேண்டும் என்றும் அவர் தமிழக அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொண்டிருக்கிறார். பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் ஒழிப்பு சர்வதேச தினத்தில் வலியுறுத்துகிறேன் என்று இந்த அறிக்கையின் வாயிலாக அவர் தெரிவித்து தற்பொழுது ட்விட்டர் பக்கத்தில் ஒரு அறிக்கையினை தற்போது வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.